Hi friends, welcome to Andrew Magician. இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கார்டு மேஜிக் தான் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு டெக் இது. இந்த டெக்கை ஃபுல்லாக சஃபில் பண்ணிடுறேன். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கார்டு ஃபுல்லாக சஃபில் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான இடத்துல எங்கன்னா ஸ்டாப் சொல்லுங்கள்.
Stop.
திரும்ப
Stop. Stop.
பார்த்தீங்கன்னா திரும்ப லாஸ்ட்டாக
Stop.
பார்த்தீங்கன்னா நாலு வாட்டி ஸ்டாப் சொல்லிக்கிறீங்க. இந்த நாலு கார்டு பார்த்தீங்கன்னா king of heart, A of heart, nine of heart, queen of queen of diamond. பார்த்தீங்கன்னா இந்த நாலு கார்டு இருக்குது. இதில் என்ன ஒரு கார்டு சூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான கார்டு என்ன ஒன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ண கார்டு கிங் ஆஃப் ஹார்ட். பார்த்தீங்கன்னா இந்த மூணு கார்டு ஒரு ரேண்டம் கார்டு. இந்த கார்டை நீங்கள் க்ளீனாக பார்த்துக்கோங்க. என்ன செக் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செக் பண்ணியாச்சு. வெறும் நாலு கார்டு தான். இப்போ நாலு கார்டு இங்கே ரோ கிளாட்டாக க்ளோஸ் பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா குயின் ஆஃப் டைமண்ட், இங்கே பார்த்தீங்கன்னா நைன் ஆஃப் ஹார்ட், இங்கே பார்த்தீங்கன்னா A of A of heart. Last இந்த கார்டு இங்கே வச்சிடுறேன். பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் ஒரு கார்டு இது மூடி வச்சுக்கிறேன், திறந்து வச்சுக்கிறேன். மிச்சம் மூணு கார்டு இங்கே க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கன்னா தேவையான இடத்துல நீங்கள் ஸ்டாப் சொல்லுங்கள்.
Stop.
திரும்ப
Stop.
திரும்ப
Stop.
பார்த்தீங்கன்னா மூணு இடத்துல நீங்கள் ஸ்டாப் சொல்லிக்கிறீங்க.
பார்த்தீங்கன்னா இந்த மூணு கார்டு ரேண்டம் கார்டு, இது நீங்கள் ஃபஸ்ட் சூஸ் பண்ண கார்டு. பார்த்தீங்கன்னா இந்த கே ஆஃப் ஹார்ட் நீங்கள் சூஸ் பண்ணிருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த மூணு கார்டை பார்த்தீங்கன்னா A of heart, nine of heart, queen of heart. இந்த கார்டு வந்து அங்கே இருந்துச்சு. இப்போ அங்கே நாக்கு எதுவும் பார்க்கலாம். இப்போ இந்த கார்டெலாம் பார்த்தீங்கன்னா கிங்ஸ்.
ஸ்டாப் பண்ணிட்டேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குன்னா ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு அடுத்த வீடியோவில் எந்த மாதிரி மேஜிக் வேணும் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கலாம். ஓகே, செஸ், பாய் பாய்.